அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி அமைய போகிறது, மார்ச் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் எப்பேற்பட்ட மாற்றத்தை உருவாக்குகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் என்பது மிகவும் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் குரு வலுவாக அமர்ந்திருக்கும் போது மிக வலுவாக மார்ச் நான்காம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. சுக்கிரன் வக்ரகதியில் திரும்பினாலும் உச்சம் பெற்றிருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக நன்மை உண்டு. ஏனென்றால் ஐந்தில் இருந்தாலும் சரி, நான்கை நோக்கி நகர்ந்தாலும் சரி, நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே போன்று வித்யாகரகரான புதனும் ஒன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பி நான்காம் இடத்தை நோக்கி நகர்கிறார். இதுவும் நல்ல மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் சுகஸ்தானத்தில் இருந்து பிற்பகுதியில் மிக வலுவாக மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே தந்தை வழி உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாறுதலை பிதுர்காரகனாக இருக்கக்கூடிய சூரியன் அள்ளி கொடுக்க போகிறார் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி பாகியஸ்தானத்தில் நுழைகிறார். இதுவும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதைவிட அற்புதமான மாறுதலாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி அர்த்தாஷ்டக சனியை விட்டு விலகுகிறாருங்க. அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை விட்டு விலகுவதால் நல்ல நன்மை நிச்சயமாக உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் சனி நுழைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மாதத்தை கூடுதல் சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கின்றன. குறிப்பாக சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பது அமோகமான வளர்ச்சிக்கு உறுதியாகவே அடித்தளம் இடுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் இந்த மார்ச் மாதத்தில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளில் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் மேலும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் குரு பகவான் முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகிறார்.
எந்தவிதமான காரிய தடை, சிக்கல், சிரமமின்றி அனைத்து காரியங்களிலும் நினைத்தபடியே வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சஞ்சரிப்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். சுப விரயம் நினைத்தபடியே கைகூடுவதோடு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப சூழலும் அலுவலக சூழலும் மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிக பெரிய அளவுல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதோடு நல்ல சாதகமான சூழலாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அமைய போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவுல ரெட்டிப்பு மகிழ்ச்சியையும் தனலாபத்தையும் உறுதியாக ஏற்படுத்தும் என்பதை குரு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி நுழைவதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் முற்றிலுமாக விலகுங்க. தவறான பழக்கங்களில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வருகிறது என்பதை சனி பகவானினுடைய இந்த மாறுதல் உறுதியாக எடுத்து காட்டுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியுங்க. திடீர் திடீரென பல மாறுதல் ஏற்பட்டாலும் அவை எதிர்கால நலனுக்கு சாதகமாக அமைய போகிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஐந்தில் ராகுவும் வலுவாக இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாருங்க. நிழல் கிரகங்களும் அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்துல பொருளாதார நிலைமையை சீர் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சுகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூரியனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிற்பகுதியில் நுழைவதால் அலைச்சல் சிரமம் குறையும். திட்டமிட்டு பல பணிகளை துல்லியமாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் இருந்தால் அவற்றில் இருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திக்க முடியுங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சினிமா துறையில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை கிடைக்கும். குறிப்பாக அரசியல் சார்ந்த பணிகளில் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று பல்வேறு வகையான சிக்கல்களில் சிரமங்களில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை சூழ்ச்சி வலையில் பின்னப்பட்டு அதில் தள்ளப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாறுதலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மனதிற்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் அற்புதமான மாறுதல் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனும் ஐந்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் கல்வி ரீதியான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பெரிய அளவிலான அஷ்டம பாதிப்புகள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதோடு அபரிவிதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். சந்திரனும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த மார்ச் மாதத்தில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று பார்த்தால் நிச்சயமாக முற்பகுதியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அது மட்டுமல்லாது சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று பல்வேறு வகையான சிக்கல்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் சிக்கி தவித்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக இந்த மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறது.